சிவா திருச்சிற்றம்பலம். திருமாலுக்கு அருள் செய்த லீலை. முன்பொரு சமயம் திருமால் பாற்கடலில் அரவணையின் மேல் பள்ளி கொண்டிருக்கையில் சலந்தரன் என்னும் அசுரன் ஒருவன் திருமூர்த்திகளையும் வென்று நானே அவர்களுக்கும் நியமகனாய் நிற்கின்றேன் என்று அசுரர்களின் கோஷ்டியில் சபதம் செய்துவிட்டு திரிமூர்த்திகள் இருக்குமிடத்தை தேடிக் கொண்டிருந்தான். உலகாதிபதிகளாகிய அம்மூவரும் அவ்வசுரனுக்கு அஞ்ஞானத்தை உண்டு பண்ணி தாம் அருகில் இருந்தபோதிலும் அவன் கண்களுக்கு புலப்படாதவாறு செய்துவிட்டார்கள். ஒரு நாள் மகாவிஷ்ணுவின் சக்கரத்துக்கு பராக்கிரமம் குறைந்து விட்டது. இவ்விதம் காரணம் இல்லாமல் திடீரென்று தம் சக்கராயுதத்துக்கு ஜவ்வாலையும் வீரியமும் அசுரரை வெல்லும் சக்தியும் குறைந்து போனதைக் கண்ட ராமபதிக்கு மிக துக்கம் உண்டாயிற்று. கொடிய தானவர்களை எவ்வாறு ஜெயிப்போம் என்று பயம் கொண்டார். இதுவரை எல்லா அரக்கர்களையும் அழுத்தி கொண்டு சபத மந்திரங்களினால் ஜபிக்க பெற்றதாயும் பகைவர்களின் யுகங்களை பலவாறு பிளந்து கொண்டு செல்வதாயும் மின்னல் போன்ற ஜவ்வாலைகளை அட உடையதாயும் சகல ஆயுதங்களுக்கு அரசனாயும் பிராணிகளின் பயத்தை நீக்குவதாயும் அநேக யந்திரங்களை நிறைந்ததாயும் பக்தர்களின் துன்பத்தை துடைத்து கொண்டு விளங்கிய இந்த சீதசன சீதர்சன சக்கரமானது இப்போது சக்தியற்று விட்டதே, நான் என் செய்வோம் என்று வருத்தமடைந்தார். முன்பொரு சமயம் தியாகராஜ பிரபுவானவர் நமக்கு உபதேசித்தபடி ஜம்பு தீவில் உள்ள இருபத்தி மூணு சாரசேத்திரங்களுக்கு சாரசேத்திரமாய் விளங்கும் புண்ணியபுரியை அடைந்து அந்த தியாகராஜனிடம் இருந்தே இதன் காரணத்தை அறிந்து கொள்வோம் என்று சங்கற்பம் செய்து கொண்டு திருவாரூர் நகருக்கு வந்து தியாகேசனை பணிந்து துதித்து அவரது முன்னிலையில் தம் சக்கராயுதத்தை வைத்து நின்றார். அப்போது தியாகேசர் தமது சூலாயுதத்தில் விளங்கும் சக்தியைப் போலவே திருமாலுடைய சக்கராயுதத்திலும் சௌரிய பராக்கிரமங்கள் உண்டாக கடவன என்று அருள் புரிந்தார். அந்த க்ஷணத்திலே சுதர்சனத்தின் அரங்களை சுடர் வீசியது. முன்பிருந்த ஒளியை காட்டிலும் ஆயிரம் மடங்கு அதிகமான பராக்கிரமம் உண்டாயிற்று. அதனால் சந்தோஷமடைந்த மகாவிஷ்ணுவானவர் கமலநாயகி நாதகனுடைய அற்புத சக்தியை பற்றி ஸ்தோத்திரம் செய்தார். அத்தருணத்தில் ஓர் ஆகாயவாணி உண்டாகி, ஓ புண்டரிகாஷா, முன்னொரு சமயம் நீர் கைலாசம் சென்று ஈசனை பணிந்து திரும்புகையில் ஒரு சிவயோகியின் சிறப்பல சிறப்பல சிறிது இகழ்ந்து பேசிக்கொண்டே கருடன் மீது ஏறி வந்தீர். அச்சிவயோகியினிடம் செய்த அபச்சாரத்தினால் சுதர்சனம் என்னும் நம் உமது ஆயுதம் இவ்வாறு சக்தி இழந்தது. இப்போது தியாகேசன் அருளால் அது விசேஷ மேன்மை அடைந்துவிட்டது. சிவபக்தரிடம் புரிந்த அபச்சாரத்தின் பலனை எல்லோரும் இனி எளிதில் அறிந்து கொள்வார்கள் என்று உரைத்ததை கேட்ட மகாவிஷ்ணு ஈசனை மறுபடியும் துதித்துவிட்டு மிக்க மகிழ்ச்சியுடன் தன் இருப்பிடம் அடைந்தார். இந்த லீலையை கேட்பதனால் சகல மந்திர சித்திகளும் செல்வமும் ஜெயமும் உண்டாகும். திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. இந்த லீலையை கேட்பதனால் சகல மந்திர சித்திகளும் செல்வமும் ஜெயமும் உண்டாகும். திருச்சிற்றம்பலம்.